வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, அக்டோபர் 27 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே குத்தி விளக்கிய அறிவு என்பது குறித்து நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள். வாருங்கள், சிந்திப்போம். பொதுவாக நிகழ்ச்சிகள் தொடங்கும் முன்னர் ஒரு சடங்கு நடப்பதை நீங்கள் எல்லாம் கவனித்திருப்பீர்கள் தானே? அதாவது குத்து விளக்கு ஏற்றுதல். அந்த குத்து விளக்கு ஏற்றுதல் என்கிற அந்த சடங்கின் பின்புலத்தில் இருக்கக்கூடிய தத்துவத்தை விளங்கி கொள்ளாமலேயே அந்த செய்தி மட்டும் இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் கேட்பார்கள், ஏன் இன்னும் இந்த காலத்திலே ஒரு சுவிட்ச் போட்டால் போதாதா, விளக்கு எரியாதா, எதற்கு குத்து விளக்கு ஏற்ற வேண்டும் என்று. ஆனால் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் அந்த குத்து விளக்கு ஏற்றுதல் என்பது வேறொன்றுமில்லை, குத்தி விளக்கி அறிவித்தல் என்பதாகும். அதாவது அதிலே 5 முகங்கள் கொண்ட ஒரு குத்து விளக்கு ஏற்றப்படுகிறது என்பதிலே 5 முகங்கள் என்பது இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற 5 பௌதீக பொருட்கள், பஞ்சபூதங்கள் என்று சாதாரணமாக அழைக்கிறோம் அல்லவா, அந்த பஞ்ச பௌதீக பொருட்களின் அறிவினையும் பஞ்ச எந்திரியங்களுடைய, அதாவது 5 புலன்களுடைய தன்மாற்றங்கள், அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்கிற 5 தன்மாற்றங்கள் குறித்த அறிவையும் எப்படி விளக்குவது என்றால், ஒருவருக்கு தொட்டு உணர்த்தி ஸ்பரிச தீட்சை என்று சொல்வார்கள் அல்லவா, அதன் மூலமாக உயிர் சக்தியை மேலெழுப்பி அவருக்கு அது குறித்த சிந்தனையை, அறிவை விளக்குவது என்பதுதான் குத்தி விளக்கிய அறிவு என்று மிக அற்புதமாக தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் விளக்குகிறார்கள் என்கிற அந்த செய்தியை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.